24 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடு அந்த தேர்தலினுடைய முடிவுகள் விசேஷமாக வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு குழப்பகரமான ஒரு நிலைமையை உருவாக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற கட்சிகளுக்கிடையிலே ஒரு புது நிலைப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும், ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த வேண்டும். விசேஷமாக தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட விடயத்திலே நாங்கள் ஒரு புது நிலைப்பாட்டுக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு முடிவின் அடிப்படையிலே நாங்கள் தமிழரசு கட்சி உடைய பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடையும் நாங்கள் இந்த மூன்று கட்சிகளுக்கு இடையிலே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கான முன் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டன. இறுதியாக ஜனவரி மாதம் இந்த மூன்று கட்சிகளுக்கிடையிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கான திகதிகளும் நியமிக்கப்பட்டு, அதாவது பாராளுமன்ற குழு தலைவர்கள் மட்டுமல்ல, அந்தந்த கட்சிகள் தங்களுடைய தூதுக்குழுக்களை நியமித்து இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து முன்னெடுப்பதற்கான இணக்கப்பாடும் எட்டப்பட்ட ஒரு நிலையிலே அந்த பேச்சுவார்த்தைகள் தமிழரசு கட்சியாலே ஒருதலைபட்சமாக வந்து முறிக்கப்பட்டது. தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்திலே விசேஷமாக சுமந்திரன் தமிழரசு கட்சியுடைய செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே அந்த பேச்சுவார்த்தைகள் முறிக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழரசு கட்சி முறித்த பொழுது அவர்கள் குறிப்பிட்ட காரணம், அரசாங்கம் இதுவரைக்கும் இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுத்தது கிடையாது. ஆகவே அவசரப்பட்டு வந்து இந்த தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை என்ற காரணத்தை காட்டித்தான் அந்த பேச்சுவார்த்தைகளை முடித்தார். உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றது. உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றதுக்கு பிற்பாடு வடகிழக்கிலே சபைகள், விசேஷமாக யாழ்ப்பாணத்திலே வந்து வடக்கிலே வந்து சபைகள் தெரிவு செய்வதற்கு தவிசாளர் உபதவிசாளர் பதவிகளை தெரிவு செய்வதற்கும் அந்த சபைகளில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருந்த ஒரு சூழலில் தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பங்காளி கட்சிகள் உடைய தமிழ் தேசிய பேரவையுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. இந்த இரு தரப்புகளுக்கும் நாங்கள் குறிப்பிட்ட விடயம் என்னென்றால், தமிழ் தேசிய நிலப்பாட்டில் ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வந்து நாங்கள் வெறுமனே ஆட்சி பிடிப்பதற்கும் பதவிகள் பெறுவதற்கும் நாங்கள் எங்களுக்கு அந்த தேவைகள் எதுவுமே கிடையாது. அந்த வகையிலே வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இறுதியிலே வந்து ஒரு இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில மிக தெளிவாக நிராகரிக்கிறோம் என்ற விடயத்தை நாங்கள் அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில வந்து குறிப்பிட்டிருந்தோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற அதே சமயம் தமிழரசு கட்சியுடைய தலைவர், செயலாளர் இருவரும் வந்து எங்களை சந்தித்த இடத்திலையும் வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இந்த அடிப்படையில தான் அந்த ஒப்பந்தத்தை செய்யறதுக்கு கேட்டிருக்கிறோம். அவர்கள் அந்த நேரத்தில் வந்து செய்வார்களோ இல்லையோ என்றது எங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிருக்கவில்லை. நாங்கள் தமிழரசு கட்சியிடமும் வந்து அந்த அடிப்படையில தான் அந்த பேச்சுவார்த்தைகளை ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாம். அப்படி வந்தால் நாங்கள் நிச்சயமாக வந்து பதவிகள் என்ற விஷயத்திலே கணிசமான விட்டுக் கொடுக்கலையும் செய்கிறதுக்கு தயார் என்ற கருத்தையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். தமிழரசு கட்சி எங்களோட பேசினதே வந்து சாவச்சேரி நகர சபையில வந்து தமிழரசு கட்சிக்கும் 6 உறுப்பினர்கள், தமிழ் தேசிய பேரவைக்கும் வந்து 6 உறுப்பினர்கள் இருந்த ஒரு நிலையிலே பங்கிடுறதுக்குரிய பதவிகளை பங்கிடுறதுக்குரிய ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுன்னா பதவிக்காக ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுக்காகத்தான் எங்களோட பேசினார்கள். அதை நாங்கள் தெளிவாக சொன்னாங்க. தமிழ் இனத்துடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக கொள்கை ரீதியான ஒரு தெளிவான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் நாங்கள் பதவிக்காக வந்து நாங்கள் எவரோடையும் வந்து ஒப்பந்தங்களை செய்கிறதுக்கு தயாரில்லை என்ற விஷயத்தை நாங்கள் சுட்டி காட்டினோம். தமிழரசு கட்சி அதுக்கு இணங்கவில்லை. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணங்கின இடத்துல வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட அந்த ஒப்பந்தத்தை இறுதியில வந்து கைச்சாத்திட்டு நாங்கள் இயங்கிக் கொண்டு வந்தோம்.
இதுதான் எங்களுடைய அணுகுமுறை. இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் வடகிழக்கில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் வந்து எத்தனையோ பிரச்சனைக்கு வந்து முகம் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த காலமாக வந்து திருகோணமலையில வந்து நாங்கள் அந்த புத்த சிலை வைக்கிற விடயம் பெருசாக வந்து வடிச்சிருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக வந்து தமிழ் இனத்துடைய இருப்பை இல்லாமல் செய்கின்ற வேலை திட்டம் 2009 மே 18க்கு பிற்பாடு எப்படி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன என்ற காலப்பகுதியில வந்து நடைபெற்றதோ அதே மாதிரி வந்து இந்த ஒரு வருஷத்திலேயும் வந்து தொடர்ச்சியாக வந்து வடகிழக்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எப்படி போதைப்பொருள் விடயம் மிக தீவிரமாக வடகிழக்கிலே வந்து இராணுவத்தால வந்து பரப்பப்படுதோ அதை இந்த அரசாங்கத்துக்கு கீழே வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோட வந்து நாங்கள் சுட்டிக்காட வந்து அவர்கள் அதை அடியோடு நிராகரிக்கிறார்கள். அப்படி ஒன்றுமே இல்லை என்றதுதான் அவர்களுடைய கருத்து. அரசியல் கைதிகளுடைய விடயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதும் வந்து இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களுடைய அதே அணுகுமுறை தான் இந்த அரசாங்கம் வந்து செய்யும். காணி விடுவிப்பு சம்பந்தமாக சொல்ற விடயங்களும் வந்து அதே அணுகுமுறை தான் இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையே இந்த ஆட்சி முறைமையில வந்து தமிழர் தாயக நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய மக்களுடைய, தமிழ் பேசும் மக்களுடைய நலன்களை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைமை. விசேஷமாக வந்து இலங்கையுடைய ஒற்றையாட்சி முறைமை வந்து சிங்கள பௌத்த மக்களுடைய நலன்களுக்கு மட்டும் தான் இருக்கின்றது, சேவை செய்கின்றது. மாறாக வந்து தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு அது எந்த ஒரு இடத்தையும் கொடுக்குதில்லை, எங்களுடைய உரிமைகளை முற்றுமுழுதாக மறுக்குது என்றதுதான் இனப்பிரச்சினை. அதனுடைய விளைவுகள் தான் நாங்கள் பேசுகின்ற இந்த அந்த அன்றாடமாக இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளே தவிர அந்த பிரச்சனைகள் வேறு, இனப்பிரச்சனை என்றது வேறு என்று பார்ப்பது வந்து பொருத்தமில்லாத ஒரு செயல். ஆகவே இந்த ஒரு நிலையிலே தமிழரசு கட்சி முந்த நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திச்சிருக்கு. எங்களுக்கு சொல்லப்பட்டதே வந்து அந்த சந்திப்புகள் நடைபெறுவதற்கு முன்பதாக தமிழ் கட்சிகளுக்கிடையிலே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுவதற்கான சூழல் அவசியம். ஆனால் அந்த சூழல் அன்றைக்கு இல்லாத ஒரு நிலையிலே இப்ப ஒரு 6-7 மாசத்துக்கு முன்பதாக அப்படி ஒரு சூழல் அரசாங்கமும் ஏற்படுத்த இல்லை, அப்படியான ஒரு சூழலும் இல்லாத ஒரு நிலையில தமிழ் கட்சிகள் பேச தேவையில்லை என்று சொல்லித்தான் அந்த பேச்சுவார்த்தை முறிச்சு.
ஆனால் ஜனாதிபதி வந்து தங்களுக்கு இந்த பிரச்சனை சம்பந்தமாக, தமிழருடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குறதுக்கு தயாரென்ற விடயம் இப்ப ஒரு குறைஞ்ச வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்பதாகவே வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அது தமிழரசு கட்சியை வந்து பல இடங்கள்ல வந்து சொல்லியும் வருகிறது. அப்படி இருக்க வந்து இந்த தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே வந்து ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறது, விசேஷமாக வந்து இனப்பிரச்சனை சம்பந்தமாக ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழரசு கட்சி எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் தனியாக சென்று சந்தித்து இருக்கிறார். சந்தித்ததுக்கு பிற்பாடு, சந்திச்சது ஒரு பக்கம் இருக்க, சந்திச்சதுக்கு பிற்பாடு வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளரும் அதனுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளரும் சுமந்திரன் வந்து வெளியிட்ட அவருடைய முகநூல்லையும் வேறு வேறு தளங்களிலே வந்து வெளியிட்ட அந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக வெளியிட்ட கருத்து, விசேஷமாக தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கோட பேசின இடத்திலே வந்து வலியுறுத்துகிற விடயங்கள் சம்பந்தமாக அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட கருத்துகள் மிகவும் மிகவும் ஆபத்தானவை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் வந்து 2015 தேர்தலில் வந்து 16 ஆசனங்களை பெற்றிருந்தது. அந்த 16 ஆசனங்கள் படிப்படியாக குறைஞ்சு இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்கள் மட்டும்தான் கிடைத்திருக்கின்றது. அடிப்படையில வந்து அவர்களுடைய வாக்கு வங்கி இல்லாமல் போய் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அதுக்கு பிரதான காரணம் வந்து 2015 19 அந்த காலப்பகுதியில வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பேரில் வந்து சுமந்திரனும் சம்பந்தனும் சேர்ந்து தயாரிச்ச, அரசாங்கத்தோட சேர்ந்து தயாரிச்ச அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு, அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு எதிராக தமிழரசு கட்சியில இருக்கக்கூடிய அரவாசி உறுப்பினர்களுக்கு மேலதிகமாகவே அந்த ஏக்கிய ராஜ்யத்துக்கு எதிராக ஒரு மாற்று வேலை திட்டங்களுக்கு வந்து இறங்கி இருந்தது. உதாரணத்துக்கு வந்து தமிழரசு கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் கூட வந்து தமிழ் மக்கள் பேரவை என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இணங்கி அவர் அதுக்கு தலைமை வகிக்கிறதுக்கு முன் வந்தார். அந்த தமிழ் மக்கள் பேரவையில வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்போட அங்கம் வகிக்கின்ற புளொட் அமைப்பு உடைய தலைவர் சித்தார்த்தன் அவர்களும் இணங்கினார். அதே போன்று EPRLF Suresh பிரேமச்சந்திரனும் இணங்கினார். தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்ட இடத்துல வந்து அது இந்த தமிழ் அரசு கட்சியுடைய தலைமைத்துவம் வந்து சிங்கப்பூர்ல ரகசியமாக ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு இணங்கிவிட்டார்கள் என்ற ஒரு உண்மை அறிய வருகின்ற இடத்திலே அதை முறியடிக்க வேணும் என்ற அடிப்படையில தான் அந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய முயற்சியே ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த 2015 இருந்து 19 காலப்பகுதிக்குள்ளே முன்னெடுக்கப்பட போகின்ற தமிழினத்துக்கு ஒரு துரோகம் அளிக்கின்ற மோசமான ஒற்றையாட்சி தயாரிப்பு அரசியலமைப்பு தயாரிப்பு வேலை திட்டத்தை முறியடிக்கின்ற காரணமாகத்தான் தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. தமிழரசு கட்சியுடைய உபதலைவராக ஒரு மிக மிக நீண்ட காலமாக இந்த சுமந்திரன் கட்சிக்குள்ள UNPயை விட்டு கட்சிக்குள்ள 2009 வந்து சேர்ந்ததுக்கு முன்பதாகவே வந்து எத்தனையோ தசாப்தங்களாக வந்து தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவில இருந்த பேராசிரியர் சிற்றம்பலம் உட்பட பலர் தமிழ் மக்கள் பேரவையுடைய பங்காளிகளாக வந்து சேர்ந்திருந்தார். எங்களுடைய சட்டத்தரணி காண்டீபன் வந்து தமிழ் மக்கள் பேரவையில அந்த நேரம் வந்து கலந்து கொண்ட பேராசிரியர் சிற்றம்பலத்துடைய ஒரு பிரதிநிதியாக வந்து கலந்து கொண்டார். ஆகவே அந்த அனைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உத்தியோகபூர்வமாக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2015 இருந்து 19 கால பகுதிக்குள்ளே வந்து செய்த அநியாயம், செய்த மாபெரும் தவறு, காட்டி கொடுப்பு, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில வந்து அவர்கள் போய் இந்த ஐக்கிய ராஜ்யத்தை இணங்கின அந்த செயல்பாட்டை நிராகரிக்கிற வகையில தான் தமிழ் அரசியலுடைய மிகப்பெரிய பிரதான நீரோட்டமாக வந்து மாறி இருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருந்த வடமாகாண சபை கூட இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு மாற்றீடாக வந்து அவர்கள் வந்து மாகாண சபையில வந்து ஒரு யோசனைகளை வந்து தயாரிச்சது. அந்த அளவு தூரத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கட்சி தலைவர்கள் சம்பந்தன் சுமந்திரன் வந்து பங்காளிகளும் தமிழரசு கட்சியுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் கூட நம்பிக்கை இல்லாமல் இருந்த ஒரு காரணத்தினால்தான் அதில் எல்லாமே நடந்தது. இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழரசு கட்சி இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தவே இல்லை, அதை முற்றுமுழுதாக கைவிட்டது. 2024க்கு முதல் 2020 ஆண்டு தேர்தலில் கூட அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி எதுவுமே பேசப்படவில்லை. மாறாக கோட்டாபய ராஜபக்ச 2020 வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு நிபுணர் குழு ஒன்று ரமேஷ் டி சில்வாட தலைமையில வந்து புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குறதுக்கான நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்ட பொழுது கட்சிகளுடைய யோசனைகளை சமர்ப்பிக்க சொல்லி கேட்ட இடத்துல வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து அவர்கள் முன்வைக்கவில்லை. மாறாக வந்து அவர்கள் பொதுவாக வந்து அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஒரு வரலாற்றை குறிப்பிட்டு ஒரு கடிதத்தை முன்வைத்தார்களே தவிர இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி ஒரு வார்த்தையும் கதைக்கவில்லை. ஆனால் இந்த 2024 வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய அனுரகுமார திசாநாயக்க முதல் தடவையாக அந்த தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக வந்து அறிவிச்சிருந்தார். இந்த தேர்தல் முடிவுகளில் தமிழ் தேசிய கட்சிகள் பிரிஞ்சு நின்றதால வந்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை ஆதரவு காட்டக்கூடிய ஒரு நிலைமை இல்லாமல் போனதால தேசிய மக்கள் சக்தி தாங்கள் தான் வடகிழக்குல வந்து கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சி என்ற ஒரு தவறான ஒரு பொய்யான கருத்தை மிகப்பெரிய அளவில் கெட்டித்தனமாக வந்து முன்வைக்க தொடங்குகிற ஒரு நிலையில தான் நாங்கள் அவசரப்பட்டு வந்து தமிழ் கட்சிகளுக்கு தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு ஆணை பெற்ற கட்சிகளுக்கு இடையில ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தினால் மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தியுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்துல வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு 8 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்துல இங்கால பக்கம் தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்துறதுக்கு குறைஞ்சது 10 பாராளுமன்ற உறுப்பினர்களையாவது நாங்கள் சேர்த்து காட்டலாம். அப்பதான் அந்த ஆணை என்றது எங்கட பக்கம் இருக்கின்றதை வந்து நாங்கள் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் அந்த முயற்சிகளை ஆரம்பித்தோம். ஆனால் தமிழரசு கட்சியை அதை முடிச்சது. இப்ப முந்த நாள் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வலியுறுத்தாமல் இருந்த இடத்திலே தமிழ் மக்கள் நிராகரித்து தமிழரசு கட்சியை கைவிட்டதாக அதனுடைய தலைவர் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக சுட்டிக்காட்டி கொண்டு வருகின்ற அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் அந்த கட்சி வலியுறுத்தி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அந்த ஒற்றையாட்சி ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் நிறைவுக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கின்ற விடயத்தை சுட்டிக்காட்டி இந்த தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுவும் அதனுடைய தலைவரும் செயலாளரும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட இப்போ கைவிடப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்ற வேண்டும் என்றதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதுக்கு திரும்ப ஆரம்பத்தில இருந்து எதுவும் செய்ய தேவையில்லை, விட்ட இடத்திலிருந்து முடிவுக்கு கொண்டு வரதுதான் தேவை என்றா பேச தேவையில்லை, அது சம்பந்தமாக திரும்ப பேச தேவையில்லை என்ற கருத்தை கூட அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே தமிழரசு கட்சியுடைய தலைவர் CVK Sivagnanam கேட்கிற ஒவ்வொரு முறையும் எத்தனையோ பேட்டிகள்ல வந்து அந்த ஐக்கிய ராஜ்யவை நாங்கள் ஒரு நாளும் ஏற்க மாட்டோம், நாங்கள் எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று சொன்ன இடத்துல அவர் இருக்கிற அந்த கூட்டத்திலே இந்த ஐக்கிய ராஜ்யவைத்தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதாக தமிழ் அரசு கட்சியுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளரும் அதனுடைய செயலாளரும் வந்து அறிவிச்சிருக்கிற இடத்திலே தமிழரசு கட்சியுடைய தலைவர் உட்பட தமிழரசு கட்சியுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுக்கு செய்ய போகின்ற ஒரு மிகப்பெரிய துரோகமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். 10 வருஷத்துக்கு முதலே தமிழ் மக்கள் நிராகரித்த, அதுவும் அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரித்ததில் ஒரு பெரிய பங்காளியாக சுமந்திரன் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே அவரை திட்டமிட்ட வகையில வந்து தோக்கடிக்க வேணும் என்று போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவரை அடியோடு நிராகரித்த மக்கள் இன்றைக்கு வந்து பின்கதவால் தோத்து போன ஒரு செயலாளரும் தேர்தலில் போட்டி போட முடியாத ஒரு தலைவரும் அந்த அவர்களுடைய இந்த ஒற்றையாட்சியை நேசிக்கின்ற செயலுக்கு மாறாக வாக்கை கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த பலத்தை பயன்படுத்தி மக்கள் வழங்கிய ஆணைக்கு நேர்மாறாக ஒற்றையாட்சியை மக்கள் மீது திணிக்கிறதுக்குரிய மாபெரும் சதி முயற்சிதான் இந்த நடவடிக்கையாக இருக்கிறதாக நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அனுரகுமார திசாநாயக்கை கொண்டு நிறைவேற்றுவோம் என்ற காரணத்துக்காகத்தான் தமிழ் கட்சிகளோட ஏற்கனவே ஆரம்பித்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் வந்து முறிச்சது. அதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஏனென்றால் எங்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்தால் அந்த ஒற்றையாட்சி முற்றுமுழுதாக நிராகரிக்கப்படும். மாறாக வந்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய இறைமையின் அடிப்படையில் இணைந்த வடகிழக்கிலே தமிழர் சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை மட்டும்தான் நாங்கள் வலியுறுத்தோம். அவ்வகையான ஒரு நிலப்பாட்டை மட்டும்தான், ஒரு நிலப்பாடு மட்டும்தான் அந்த ஐக்கியத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு காரணத்தினாலே எங்களோட அந்த பேச்சுவார்த்தையை நடத்தாமல் வைக்கிறதுக்காகத்தான் ஏதோ ஒரு போலி காரணத்தை காட்டி அந்த பேச்சுவார்த்தைகளை வந்து தமிழரசு கட்சி முறிச்சது. இதுதான் உண்மை. அவ்வகையான ஒரு நிலையிலே நேற்று எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று இந்த தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளருடைய ஒப்பந்தத்தோடு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வந்து என்னோட கைக்கு வந்து கொடுத்திருந்தவர். அதை அந்த கடிதத்தை வாசிக்கின்ற பொழுது இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் இல்லாமல் தமிழ் மக்கள் இன்றைக்கு முகம் கொடுக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தொடர்பாக நாங்கள் ஒரு பொது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரது சம்பந்தமாக பேசுவதற்கு மட்டும்தான் அவர்கள் கூப்பிட்டிருக்கார். நாங்கள் தெளிவாக ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம், இந்த தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற அன்றாட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த இனப்பிரச்சினை தீர்க்காமல் இருக்கிறதுனாலதான் அதுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறன்றதை நாங்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களாக நாங்கள் இவர்களுக்கு வந்து சுட்டி காட்டிக் கொண்டு வருகிறோம். உண்மையும் அதுதான்.
ஒரு சின்ன குழந்தைக்கு கூட அது விளங்கும். அந்த இனப்பிரச்சனை தீராமல் இருக்கிறதால அந்த இனப்பிரச்சனையுடைய விளைவுதான் நாங்கள் அன்றாடமாக வந்து முகம் கொடுக்கிற பிரச்சனை. ஆகவே இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இந்த மெட்ட விஷயங்களை பற்றி வந்து கதைக்கிறது வெறுமனே வந்து ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு முழுமையாக அழுகி கொண்டு இருக்கக்கூடிய புண்ணுக்கு வந்து மேலால வந்து பிளாஸ்டர் ஓட்டுறது மட்டும்தான், மேலால பிளாஸ்டர் ஓட்டுறது மட்டும்தான். அந்த அழுகி கொண்டு இருக்கிற புண்ணு சரிப்படுத்துற ஒரு விஷயம் அல்ல. ஆகவே இதை நாங்கள் தெளிவாக எங்கட மக்களுக்கு சுட்டிக்காட்ட வேணும். இந்த முயற்சி தமிழரசு கட்சி இன்றைக்கு செய்கின்ற முயற்சி இந்த 2009ஆம் ஆண்டு மே 18 வந்து தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பொழுது, அதனுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு கூட எத்தனையோ உயிர்கள் அளிக்கப்பட்டு இருந்தாலும் கூட தமிழ் மக்களுடைய நலன்கள் சார்ந்த, தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமை சார்ந்த எந்த ஒரு விட்டுக் கொடுப்பும் செய்யப்படவில்லை. அந்த விட்டுக் கொடுப்புகள் செய்யாமல் இருந்ததால தான் அந்த உயிர்களை தியாகம் செய்ய வேண்டி வந்தது. உயிரா உயிரா உரிமையா, உரிமையை கைவிட்டால் உயிர் இருக்கும், உரிமையை கைவிடாட்டு வந்து உயிர் இருக்காது என்ற ஒரு தெருவில இல்லை எங்களுக்கு உரிமை உயிரோட இருக்கணும், அந்த உரிமை உயிரோட இருக்கணும்னா நாங்கள் உயிரை இழந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அந்த உரிமையை சரண்டர் பண்றதுக்கு தயார் இல்லை என்ற காரணத்துக்காகத்தான் அந்த அளவு தியாகம் நடக்க வேண்டி வந்தது. இந்த 16 வருஷத்திலே அந்த ஆத்மாக்கள் தான் ஏதோ ஒரு வகை இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் ஒவ்வொரு கட்டத்தில வந்து தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமை, எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான அடிப்படை உரிமை சார்ந்த ஒரு தீர்வை எட்டாமல் அதுக்கு நேர்மாறாக ஒற்றையாட்சிக்குள்ள முடக்கிறதுக்கான ஒவ்வொரு செயலையும் அந்த உயிர் தியாகம் செய்த ஆத்மாக்கள் தான் அது வெற்றி பெறாமல் தடுத்து வச்சிருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு மிக ஆபத்தான ஒரு நிலைமை திரும்பவும் வந்து உருவாகி இருக்கு. ஆகவே நாங்கள் எங்களோட மக்களுக்கு இந்த உண்மையை சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு தமிழ் மக்களை ஏமாத்துகின்ற வகையிலே இந்த தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் இன்றைக்கு செயல்படுகின்றதையும் நீங்கள் சரியான கோணத்தில் வந்து விளங்கிக் கொள்ள வேணும்ன்றதுக்காக நாங்கள் இந்த தெளிவுபடுத்தலை வந்து இன்றைக்கு செய்ய வேணும் என்று முடிவெடுத்து உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஊடக சந்திப்பு இன்றைய தினம் கொழும்பிலுள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது.